அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. நாளைய தினம் இருபத்தி ஒன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மிக மிக அற்புதமான ஒரு நாள். நாளைய தினம் ஆடி செவ்வாய், அதோடு சேர்ந்து வரக்கூடிய கருட பஞ்சமி. சாதாரண பஞ்சமி இல்லைங்க, ஆடி மாதத்துல வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமி மிக மிக அற்புதமான நாள். நம்முடைய வாழ்க்கையில் வேண்டிய அனைத்து வளங்களையும் நலங்களையும் நமக்கு கொடுக்கக்கூடிய மிக மிக நல்ல நாள். முருகனுக்கு உரிய நாள், கருடனுக்கு அதாவது மறைமுகமாக பெருமாளுக்கும் உரிய நாள், வராகிக்கு உரிய நாள். நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு நாள். ஆகையால் பதிவுக்கு போறதுக்கு முன்னாடி எல்லாருமே கமெண்ட் செக்ஷன்ல முன்னேற்றம் நிச்சயம் அப்படிங்கிறத டைப் பண்ணிட்டு தொடர்ந்து இந்த பதிவை பாருங்க. யாருமே இதை தவற விட்டுடாதீங்க. இந்த இலைகள் உங்களுக்கு இன்றே கிடைக்குமானால் சூரியன் மறைவதற்கு முன்பு இந்த இலைகளை நீங்க எடுத்துடுங்க. ஏன்னா நாளைக்கு முழுக்க பஞ்சமி திதி இருக்கின்றது. இந்த பஞ்சமி திதியில நீங்க வந்து பிரம்ம முகூர்த்த வேலையில கூட இதை நீங்க இந்த வழிபாட்டை இப்ப நம்ம சொல்லக்கூடிய வழிபாட்டை செய்யலாம். அல்லது நாளை இரவு நீங்க தூங்க போகக்கூடிய நேரத்துல இந்த வழிபாட்டை நீங்க தாராளமாக செய்யலாம். நாளைக்கு முழுவதும் பஞ்சமி இருக்குது, யாருமே தவற விடாதீங்க. எந்த ஒரு மூலிகையோ அல்லது பூவோ அல்லது வேரோ நம்ம எடுக்கும் பொழுது அந்த செடிகள் கிட்ட நம்ம உத்தரவு வாங்கி கொண்டுதான் அதை நம்ம எடுக்கணும். அதனால எடுக்கிறதுக்கு முன்பு சர்வதோஷம் நசி நசி அப்படிங்கிறத சொல்லிட்டு அந்த இலைகளையோ பூக்களையோ நம்ம வந்து பறிக்கலாம். இன்னும் சில செடிகளுக்கெல்லாம் நம்ம காப்பு கட்டி தான் அதனுடைய வேர்கள்லாம் வந்து எடுக்கணும். குறிப்பாக நம்ம சொல்லணும்னா வெள்ளெருக்கு வேர் இருக்குது இல்லையா, வெள்ளருக்கு விநாயகர் செய்ய பயன்படுத்துவாங்க. அந்த வேறு வேரெல்லாம் நம்ம அந்த செடிக்கு காப்பு கட்டி முறையாக காப்பு கட்டி அதுக்கு அப்புறம் தான் நம்ம அதை எடுக்கணும். இதை வந்து நீங்க சூரியன் இருக்கும் பொழுதுதான் இதை நம்ம தொடணும். சூரியன் மறைவுக்கு பின்பு தொடக்கூடாது. அதை மாதிரி தீட்டு காலங்கள்ல இருக்கக்கூடியவங்க கட்டாயமா இந்த செடியை தொடக்கூடாது. ஏன்னா இது வந்து லக்ஷ்மியின் அம்சமாக கருதப்படுது. தனவசியத்தை ஏற்படுத்தக்கூடிய மிக அற்புதமான ஒரு மூலிகை. எந்த மூலிகை கிட்டெல்லாம் வந்து நல்ல நறுமணம் வருகிறதோ அது எல்லாமே மகாலட்சுமியின் அம்சமாக கருதப்படுது. பண தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய மிக அற்புதமான ஒரு மூலிகை. சில பேர் நம்ம இந்த விஷயங்கள்லாம் சொல்லும் பொழுது நக்கல் அடிக்கிற மாதிரி, அப்ப எங்க வீடு முழுக்க நான் கற்பூரவள்ளி செடியை வாங்கி வச்சிடுறேன், தொட்டி தொட்டியா நான் வாங்கி வச்சிடுறேன், ஒரு பத்துல இருந்து இருபது செடி வாங்கி வச்சிடுறேன், அப்ப என்னுடைய கடன் சுமையெல்லாம் போயிடுமா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அவங்களுக்கெல்லாம் நம்ம பதில் சொல்ல வந்து ரெடியாவே இல்லை. நான் நம்ம சொல்வதை வந்து சரியா புரிஞ்சுக்காம அவங்க வந்து குதர்க்கமாக சில பேர் கேட்குறாங்க, அதற்கு நம்ம பதில் சொல்ல தேவையில்லை. இந்த செடியை நீங்கள் தினந்தோறும் பார்த்து அதை வந்து நீங்க தொட்டு அதற்கு நீங்க தண்ணீர் விட்டு சரியான முறையில் பராமரித்தால் உங்களுக்கு நல்லதொரு வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும். நீங்க செடியை தொட்டி தொட்டியா வாங்கி வச்சுக்கிட்டு வேலைக்கே போகாம செடி பக்கத்திலேயே பொழுதுனிக்கும் இருபத்தி நாலு மணி நேரமா உட்கார்ந்து உட்கார்ந்துட்டு இருந்தீங்கன்னா எந்த வேலையுமே எந்த ஒரு முன்னேற்றமுமே நமக்கு நடக்காது. ஸோ இந்த செடி உங்கள் வீட்டில் இருந்ததுன்னா தினம்தோறும் அதற்கு தண்ணீர் விடும் பொழுது எனக்கு வந்து ஒரு நல்ல குடும்பத்தில் லக்ஷ்மி கடாட்சம் ஏற்படணும், தடையில்லாத பண வரவு அப்படிங்கிறது வரணும் அப்படிங்கிறத நீங்கள் தினம்தோறுமே வேண்டிக்கோங்க. இது வாஸ்து தோஷங்களை நீக்கக்கூடிய ஒரு செடி. மருத்துவ குணங்களும் உண்டு, ஆன்மீக குணங்களும் அவ்வளோ அவ்வளோ நிறையவே இருக்குது. வாஸ்து தோஷங்களை நீக்கும், மன அமைதியை கொடுக்கும், மனசுல ஒரு புது புத்துணர்ச்சியை, ஒரு புதிய தெம்பை உங்களுக்கு கொடுக்கும். என்னடா இது வாழ்க்கை அப்படின்னு சோர்ந்து போய் உட்காரக்கூடிய நேரத்துல நீங்க இந்த ஒரு இலையை நுகர்ந்து பார்த்தீங்கன்னா போதும், உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு நேர்மறையான மனது வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த பதிவை நான் ஒவ்வொரு மாதம் வளர்பிறை மற்றும் தேய்பிறை பஞ்சமியில நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறேன். நீங்க தொடர்ந்து செய்யும் பொழுது, நான் ஒரு மாசம் செஞ்சேன் ரெண்டு மாசம் செஞ்சேன்னு சொல்லிட்டு நிறுத்தாதீங்க. தொடர்ந்து உங்களால எத்தனை பஞ்சமி செய்ய முடியுதோ அத்தனை பஞ்சமியும் நீங்க இதை செஞ்சுட்டு வாங்க. நிச்சயமாக நல்ல பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். எல்லாருக்குமே முன்னேற்றம் அப்படிங்கிறது வேணும். எல்லாருமே வாழ்க்கையில ஓடிட்டு இருக்கிறது வாழ்க்கையில எப்படியாவது நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஆனா ஒரு சில சந்தர்ப்பத்துல ஒரு தடை, ஒரு சடன் பிரேக் போட்ட மாதிரி ஒரு தடுமாற்றம் நம்ம வாழ்க்கையில வருது. அத்தகைய தடுமாற்றத்திலிருந்து நாம் வெளியில வரவும், நம்முடைய பணப்பிரச்சனையை எல்லாம் நீக்கவும் இந்த ஒரு இலையை நம்ம மாதத்தில் இரண்டு நாட்கள் பயன்படுத்துவது தவறே கிடையாது. சரிங்களா? அதனால ஆழமான நம்பிக்கை இருக்குது அப்படிங்கிறவங்க மட்டும் நீங்க வந்து செஞ்சு பாருங்க. மற்றவங்களுக்கு நம்பிக்கை இல்லாதவங்க நீங்க செய்யவே தேவையில்லை. இதுல வந்து ஐந்து இலைகள் உங்களுக்கு கிடைச்சதுன்னா போதும். இதை நாளைக்கு செய்யக்கூடியவர்கள் நீங்க வந்து சுத்தபத்தமாக இருந்தால் உங்க பூஜை அறையிலிருந்து ஆரம்பிச்சு செய்யலாம். அப்படி இல்லை தீட்டு காலங்கள் அசைவம் சாப்பிட்டேன் அப்படின்னா நீங்க வெளியில இருந்த மாதிரியே வீடு முழுக்க ஆரத்தி காமிக்கலாம். ஐந்தே ஐந்து இலைகள் தான் வேணும். ஐந்து கிராம்பு, நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஐந்து கிராம்பு, ஐந்து பச்சை கற்பூர துண்டுகள், இதை மட்டும் இருந்ததுனாலே போதும், நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு ஏற்படும். நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் நீங்க தூங்க போற நேரத்துக்கு முன்பு அல்லது நாளை காலையில நான் பிரம்ம முகூர்த்தத்துல செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்க அப்பவும் செய்யலாம். இதனுடைய வாசனை நாம் வாழும் இடத்துல இருக்கக்கூடிய காற்றுல கலந்து நம்ம நுகரும் பொழுது அது நமக்குள்ளார போய் நல்ல ஒரு மனமாற்றத்தை ஏற்படுத்தும். நம்ம உடம்புக்குள்ளார அந்த வாசம் போகும்போது நல்ல ஒரு மனமாற்றத்தை ஏற்படுத்தும், நேர்மறையான எண்ணத்தை ஏற்படுத்தும். நம்ம கிட்ட இருக்கக்கூடிய தகாத பழக்க வழக்கங்கள் எல்லாம் நம்மளை விட்டு நீங்கிறதுக்கு அது வழி செய்யும். ஸோ நாளைக்கு காலையிலையும் நீங்கள் செய்யலாம், அல்லது இரவு தூங்க போகிற நேரத்துலையும் நீங்கள் செய்யலாம். அதாவது அமைதியாக இருக்கக்கூடிய சூழலை நீங்கள் செய்வது அப்படிங்கிறது நல்லது. இரவு நேரத்தில் ஐந்து இலைகள் எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு இலைக்கு மேலேயும் ஒரு கிராம்பு, ஒரு பச்சை கற்பூரம் வச்சிடுங்க. அதுக்கப்புறம் அந்த பச்சை கற்பூரத்தை நீங்கள் வந்து எரிய வச்சுட்டு நீங்கள் உங்கள் பூஜை அறையில் இருக்கக்கூடிய வாராகி எண்ணெய்க்கோ இல்லை அம்பாள் படத்துக்கோ ஒரு ஆரத்தி மாதிரி காமிச்சிட்டு அந்த ஆரத்தி உங்கள் வீடு முழுக்க, நம்ம எப்பொழுதும் கற்பூர ஆரத்தி எடுக்கும்பொழுது எப்படி நம்ம வீடு முழுக்க எல்லா இடங்களிலையும் காண்பிப்போமோ அதே போலவே நீங்கள் இதை காண்பி காண்பிக்கணும். ஸோ இந்த கற்பூரவள்ளி இலையோட மணமும் கிராம்போட மணமும் பச்சை கற்பூரத்தோட மணமும் நறுமணமும் சேர்ந்து ஒரு விதமான புது நறுமணத்தை உங்கள் வீடு முழுக்க அது உருவாக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் கீழே அமர்ந்து உங்களுக்கு முன்பு இந்த தட்டை வச்சுட்டு அந்த நெருப்பு எரியறதை நீங்கள் பார்க்கணும். இன்கேஸ் பாதியிலே நின்றுடுச்சுன்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் பச்சை கற்பூரம் வைக்கலாம். நீங்கள் தனி ஆளாக செய்யலாம், அல்லது வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் இந்த தட்டை சுற்றி அமர்ந்து அந்த சுடர், அந்த நெருப்பு சுடர் எரியறதை வந்து நீங்கள் தாராளமாக பார்க்கலாம். அப்படி நம்ம பார்க்கும்பொழுது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய தீய பழக்கங்களும் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தீய அதிர்வுகளும் நீங்கிடும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இப்போ நிறைய பேர் வந்து கணவர் என்னிடம் வந்து அன்பாக இருக்க மாட்டுறாரு, எப்பொழுதும் அவங்க அம்மா அக்காவை செய்ய சொல்கிறத தான் கேட்குறாங்க, என் பேச்சை வந்து கேட்குறதே கிடையாது, என்னை எதிரி மாதிரி பார்க்குறாங்க, என்னையும் என்னுடைய குழந்தையையும் வந்து புறக்கணிக்கிறாங்க, வீட்டுக்கே சரியாக வரதில்லை அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. இன்னும் சில பேர் ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி வந்த ஒரு கமெண்ட்ல என்னுடைய கணவர் வந்து அவங்களுடைய நண்பருடன் தான் அதிக நேரம் செலவழிக்கிறாரு, என்னை வந்து கவனிக்கிறதே கிடையாது அப்படின்னும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இப்படிப்பட்ட கணவருடைய குணத்தை மாற்றுவதற்கு, இல்லை எப்பொழுதும் குடிக்கிறாரு, தவறான பெண்களுடன் தொடர்பு வச்சுக்கிறாரு, அந்த தீய பழக்க வழக்கங்கள்லாம் போகணும், பிள்ளைகள் சொல் பேச்சு கேட்பதற்கும் கூடாத நட்புல இருக்கிறாங்க, அந்த நட்பெல்லாம் வந்து விலகணும் அப்படிங்கிறதுக்காகவும் இதை நம்ம செய்யலாம். யாருக்கிட்ட என்ன கெட்ட பழக்க வழக்கங்கள் இருக்குதோ, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய சில முன்கோபம், எதுக்கெடுத்தாலும் எரிச்சல் படுறது, இதெல்லாம் வந்து போகணும் அப்படிங்கிறதுக்காக நம்மளும் சேர்ந்தே வேண்டிக்கலாம். எல்லார்கிட்டயும் நெகட்டிவும் இருக்கும், பாசிட்டிவும் இருக்கும். நம்ம கிட்ட இருக்கக்கூடிய நெகட்டிவ்லாம் போகணும் அப்படிங்கிறதுக்காக இந்த இந்த கற்பூரம், பச்சை கற்பூரம் எரியும் போது நம்மளும் இந்த வேண்டுதலை தாராளமாக செய்யலாம். வீடு முழுக்க காமிச்சிட்டு நீங்களும் அதற்கு முன்பு அமருங்க, சரிங்களா? ஸோ இந்த பதிவுல சொன்னதை நம் நீங்கள் செஞ்சு பாருங்க. தொடர்ந்து ஒரு ஆறு ஏழு மாதங்கள் செஞ்சு பாருங்க, நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்படும். நம்ம நடவடிக்கையிலேயே நல்ல ஒரு மாற்றம் தெரியும். ஒரு பொறுமையோட சகிப்புத்தன்மையோட இருப்போம். நேர்மறை எண்ணத்தோடு நம்ம வாழ்க்கையை மாற்றி அமைப்போம். அப்படி செஞ்சாலே வாழ்க்கையில அனைத்தும் நமக்கு சாத்தியமாகும். பணவரவு அதிகரிக்கும், கடன் சுமை அப்படிங்கிறது தீரும். சரி, இதெல்லாம் செஞ்சுட்டு மறுநாள் இந்த இலைகளெல்லாம் கால் படாத இடத்துல போட்டுடலாம். நைட் அப்படியே வச்சுட்டு எரிஞ்சு முடிஞ்சதும் நீங்கள் அப்படியே வச்சுடுங்க. மறுநாள் காலையில் கால் படாத இடத்துல போட்டுடுங்க. இன்கேஸ் கிராம்பு வந்து உங்களுக்கு முழுசாக எரியலைன்னா நீங்கள் வைக்கும்பொழுதே அதை கொஞ்சம் பொடி பண்ணி ஒவ்வொரு கிராம்பையும் ஒவ்வொரு இலையில நீங்கள் வச்சிடுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.